முப்பந்தல் அருகில் உள்ளது பழவூர். இந்த ஊரில் நாட்டிய பெண்மணி ஒருத்தி தனது மகள் இசக்கியுடன் செல்வச் செழிப்பில் வசித்து வந்தாள். அவளது சொத்தின் மீது ஆசை கொண்ட ஒருவன் இசக்கியை காதல் மொழி பேசி வஞ்சனையால் வீழ்த்தினான். பின்னர் இசக்கியை வீட்டில் உள்ள நகை பணத்துடன் அருகில் இருந்த காட்டுக்கு வரவழைத்தவன் இசக்கி அவன்பால் கட்டுண்டிருந்த போது தலையில் பாறாங்கல்லை தூக்கி போட்டான். இதில் இசக்கி துடிதுடித்து இறந்து போனாள். பின்னர் அந்த கயவன் நகை பணத்துடன் காட்டு வழியாக சென்று கொண்டிருந்த போது பாம்பு ஒன்று தீண்டியதில் அவனும் இறந்து போனான். இந்த நிலையில் தெய்வ பிறவியான இசக்கி சிவபெருமானிடம் தன்னை வஞ்சனையால் கொன்றவனை தானே அழிக்க வேண்டும் என்று வரம் பெற்று மீண்டும் தன்னையும் தன்னை ஏமாற்றியவனையும் உயிர் தெழச் செய்யுமாறு வேண்டினான். சிவனும் வரம் கொடுத்தார். அதன்படி பாம்பு தீண்டி இறந்து கிடந்த இசக்கியை கொன்றவன் வீடு திரும்பினான். இசக்கியோ காட்டில் அலைந்து திரிந்தாள். ஒரு நாள் காட்டில் இருந்த கள்ளி செடியை ஒடித்து அதனை அழகிய குழந்தையாக மாற்றினாள் இசக்கி. பின்னர் அந்த குழந்தையை இடுப்பில் வைத்துக் கொண்டு தன்னை ஏமாற்றிய கயவனின் ஊருக்கு சென்று பஞ்சாயத்தை கூட்டி தன்னையும் தனது குழந்தையையும் அவன் ஏற்க மறுப்பதாக புகார் கூறினான். விசாரணைக்கு வந்த இசக்கியை ஏமாற்றியவன் அவள் தனது மனைவி அல்ல, அது என் குழந்தை அல்ல என்று மன்றாடினான். ஒரு கட்டத்தில் இசக்கி தனது இடுப்பில் இருந்த குழந்தையை கீழே இறக்கிவிட்டாள். அந்த குழந்தை நேராக குற்றம் சாட்டப்பட்டவனிடம் சென்று அப்பா என்றது. இதனை பார்த்த பஞ்சாயத்து தலைவர், குழந்தை பொய் சொல்லாது, எனவே நீ உன் மனைவியுடன் பேசி ஒரு முடிவுக்கு வா என்று கூறி ஒரு வீட்டில் இருவரையும் உள்ளே வைத்து பூட்டி சென்று விட்டனர். இந்த நேரத்திற்காக காத்திருந்த இசக்கி நள்ளிரவு ஆனதும் விஸ்வரூபம் எடுத்தாள். பின்னர் தன்னை ஏமாற்றிக் கொன்றவனை தனது கையால் கொன்று பழிதீர்த்தாள். அதன் பிறகு பழவூரை விட்டு மேற்கு நோக்கி நடந்தாள். அப்போது ஔவையார் முப்பந்தல் பகுதியில் மூவேந்தர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அவ்வழியாக சென்ற இசக்கியை அழைத்து சாந்தப்படுத்தி, இனி நீ இருக்க வேண்டிய இடம் இதுதான் என்றார். இசக்கியும் அங்கேயே தங்கினாள். இதனை கைலையில் இருந்து பார்த்து கொண்டிருந்த சிவபெருமான் பார்வதியை நோக்க, உடனே பார்வதி தேவி தன் வீர சக்தியை இசக்கிக்கு அளித்தாள். அன்று முதல் ஊரை காக்கும் தெய்வமானாள் இசக்கி. முப்பந்தலில் அமர்ந்ததால் முப்பந்தல் இசக்கி அம்மன் என்று பெயர் பெற்றாள். இசக்கியை ஔவையார் சாந்தப்படுத்தியதால் முப்பந்தலில் ஔவையாரம்மன் என்ற பெயரில் அவைக்கு தனி சந்நிதி உள்ளது.